நான் என்ன டாபிக் பத்தி பேச போறேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வஃபாத் ஆவறதுக்கு முன்னாடி சில அறிவுரைகள் வந்து மக்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் இந்த டாபிக்ல. மக்களே, மிக கவனமாக கேளுங்க. இந்த ஆண்டுக்கு பிறகு இந்த இடத்துல வந்து உங்களை நான் சந்திப்பேனான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. மக்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தையும் இந்த பிறை 9ஆம் நாளையும் இந்த மக்கா நகரையும் நீங்க புனிதமா கருதுற போல கருதுறீங்களே, அதே போல வந்து உங்கள் ஒருவர் வந்து மற்றவரின் உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமா கருதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஒருவர் குற்றம் செய்தால் அது குற்றத்துக்கான தண்டனையை அவங்களுக்கே வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவரது உறவினருக்கெல்லாம் நான் வழங்காதீங்க. ஒருத்தவங்க குற்றம் செஞ்சாங்கன்னா அந்த குற்றத்தான தண்டனை வந்து அவங்களுக்கு வழங்குங்க, அவங்களோட உறவினருக்கு வந்து வழங்காதீங்க. தந்தை வந்து தன் பிள்ளைக்கு வந்து அநியாயம் செய்ய வேண்டாம் சொல்லியிருப்பாங்க. பிள்ளையும் வந்து தன் தந்தைக்கு வந்து அநியாயம் செய்ய வேண்டாம் சொல்லியிருப்பாங்க. தந்தையின் குற்றத்துக்காக பிள்ளையோ அல்லது பிள்ளையின் குற்றத்துக்காக தந்தையோ தண்டிக்க கூடாது. அவங்க குற்றம் அவங்கவங்களே வந்து தண்டிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அறிந்து கொள்ளுங்க, அறியாம காலத்தோட அனைத்து செயல்களும் நான் வந்து என்னோட காலுக்கு கீழே வந்து நான் புதைச்சி அழிச்சு விட்டேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அறியாம காலத்துல செஞ்ச எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நான் என் கால்களுக்கு கீழ் புதைத்து அழித்து விட்டேன், அதெல்லாம் வந்து நான் வந்து இல்லாம ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கிளியர்னஸ் கொடுத்துட்டாங்க. இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், அதெல்லாம் நீங்க பண்ணாதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருப்பாங்க. அறியாம கால கொலைகளுக்கு வந்து பழி வாங்குவதை விட்டுவிட வேண்டும் சொல்லி சொல்றாங்க. முதலாவதாக எங்கள் குடும்பத்தில் கொலை செய்யப்பட்ட ராபியா இப்னு ஹாரிஸின் மகனுக்காக பழி வாங்குவதை நான் விட்டு விடுகிறேன் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அறியாமை கால வட்டி தள்ளுபடி செய்யப்பட்டது. முதலாவதாக நான் என் குடும்பத்தாரின் வட்டியிலிருந்து அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் குறித்தான வட்டியை முழுமையாக தள்ளுபடி செய்கிறேன் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெண்கள் குறித்து அல்லாஹ் வந்து அஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வின் அமானிதமான அவர்களை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். பெண்கள் வந்து அல்லாஹ்வின் அமானிதமாக அவர்களை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க. அவனது நாட்டப்படி அவர்களை நீங்கள் மனைவியராக ஏற்றிருக்கீங்க. அவர்கள் வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாவது நீங்கள் விரும்பாதவர்களை உங்கள் இல்லத்திற்குள் அவர்கள் அனுமதிக்கக்கூடாது. கணவன் வந்து யார் வந்து இந்த வீட்டுக்குள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்களை வந்து நீங்க பெண்கள் வந்து அனுமதிக்கக்கூடாது. மீறி அனுமதித்தால் வந்து காயம் ஏற்படாத வகையில் வந்து அடிங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கணவனுக்கு பிடிக்கலன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே அவங்களை அனுமதிக்கக்கூடாது. அப்படி மீறி அனுபவிச்சாங்க அப்படி அனுமதிச்சாங்கன்னா காயம் ஏற்படாத வகையில் அடிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை யாதெனில் நல்ல முறையில் அவர்களுக்கு உணவும் ஆடையும் அளிக்க வேண்டும். ஆண்கள் வந்து அவங்களுக்கு என்ன கடமை செய்யணும் அப்படின்னா நல்ல முறையில் வந்து ஆடையும் உணவும் அவங்களுக்கு அளிக்கணும். பெண்களுக்கு வந்து ஆடையும் உணவும் நல்ல முறையில் வந்து கணவன் வந்து ஆண்கள் வந்து மனைவிக்கு வந்து தங்களோட மனைவிக்கு வந்து நல்ல ஆடையும் உணவையும் அளிக்கணும். பெண்கள் வந்து என்னன்னா வந்து அவங்க மாப்பிள்ளை வந்து கணவன் வந்து அவங்க விரும்பாத ஒருத்தவங்க அவங்க கணவன் வீட்டுக்குள்ள வந்து விடக்கூடாது. அவங்க அனுமதிச்சா மட்டும் தான் விடணும். நான் உங்களிடம் விட்டு செல்வதை நீங்கள் உறுதியாக பின்பற்றினீங்கன்னா ஒருபோதும் வந்து வழி தவற மாட்டீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எல்லாத்தையும் வந்து நம்ம பின்பற்றணும்னா நம்ம வந்து வழி தவற மாட்டோம் ஒருபோதுமே. அதை வந்து அல்லாஹ்வின் வேதம். அதை வந்து கரெக்டாக சொன்ன மாதிரி நம்ம வந்து நடந்துக்கிட்டோம்னா நம்ம வழி தவற மாட்டோம். மக்களை, எனக்கு பின் எந்த ஒரு நபியும் இறை தூதரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் எந்த ஒரு தூதரும் கிடையாது. உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் கிடையாது. நம்மளுக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் நம்மளுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் கிடையாது. புது நபியும் வரமாட்டாங்க. இறுதி தூதர் யாருன்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. உங்களை படைத்த காப்பவனா அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு விதிக்கப்பட்ட ஐவேளையை வந்து தொழுகையை வந்து நிறைவேற்றுங்க. ரமலான் மாதத்துல நோன்பு வைங்க. மனம் முன் வந்து உங்கள் செல்வதான் ஜக்காத்தை நிறைவேற்றுங்க. மனசு வந்து ஜக்காத்தை வந்து நிறைவேற்றுங்க. உங்கள் இறைவனின் இல்லத்தை வந்து ஹஜ் செய்யுங்க. உங்க தலைவர்களுக்கு வந்து கட்டுப்படுங்க. மேற்கூறிய நற்செயல்களால் வந்து இறைவன் உங்களுக்கு படைத்துள்ள சொர்க்கத்தில் நீங்க நுழைவீங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு வந்து உரையாற்றாங்க. இது மாதிரி செய்யுங்க, நன்மை செய்யுங்க, அல்லாஹ் மட்டும் வணங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. உங்கள் இறைவனை வந்து அதிவிரைவில் வந்து நீங்க சந்திப்பீங்க. அவன் உங்கள் செயல்களை பற்றி உங்கள்கிட்ட விசாரணை வந்து செய்வான். எனக்கு பிறகு நீங்கள் உங்களுக்குள் கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிட வேண்டாம். எனக்கு பிறகு நீங்கள் உங்களுக்குள் கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிவிட வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா ஷைத்தான் உங்கள் இந்த பூமியில் அவனை நீங்கள் வணங்குவதிலிருந்து முற்றிலும் நிராயாசை அடைந்து விட்டான். நிச்சயமாக சைத்தான் வந்து உங்கள் இந்த பூமியில வந்து அவனை நீங்கள் வணங்குவது முற்றிலும் நிராயாசம் அடைந்து விட்டான் அப்படின்னா வந்து இஸ்லாம் வந்து வளர்ந்துருச்சு. நபி வந்து இஸ்லாத்தை வந்து எத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து சிலைகள்லாம் வணங்காம அல்லாஹ் ஒருவன் சொல்லிட்டு போயிட்டான். அவன் வந்து நிராயாசம் அடைஞ்சிட்டான். அதை பத்தி நீங்க இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, நீங்கள் மிக எளிதாக கருதும் செயல்களில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து சைத்தானுக்கு வழிபடுவீர்கள். நீங்க நம்ம என்ன எளிதாக வந்து கருதுவோமோ அந்த செயல்கள் வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்து சைத்தானுக்கு வந்து வழிபடும். அதுல வந்து அவன் வந்து மகிழ்ச்சி அடைவான் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
இதுல என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க வந்து எளிதா, நம்ம வந்து எளிதா கருதுற விஷயத்துல செயல்களை வந்து அல்லாஹ்வுக்கு வந்து மாறு செய்து சைத்தானுக்கு வந்து வழிபடுவீர்கள். அதனால வந்து சைத்தான் வந்து மகிழ்ச்சி அடைவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திரும்பி வந்து மக்களை அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் வந்து ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே, இறைவனும் ஒருவன், உங்கள் தந்தையும் ஒருவரே. இறையச்சத்தை தவிர வேற எந்த வகையில் ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விட ஒரு இறையச்சம் இல்லாதவங்களை இறையச்சத்தை தவிர வேறு எந்த வகையிலும் ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விட, ஒரு அரபி அல்லாதவருக்கு அரபியரை விட, ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விட எவ்வித சிறப்பும் மேன்மையும் இல்லை. எல்லாம் வந்து சமம் தான் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இறையச்சத்தை தவிர மத்த எல்லாமே வந்து சிறப்பு தான் அப்படின்னு சொல்லி, எல்லாரும் சேம் தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மறுமையில் என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கும் போது நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்களை நோக்கி கேட்கறாங்க, மறுமையில் வந்து என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கப்படும் போது நீங்கள் என்ன வந்து பதில் கூறுவீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அதுக்கு கூட இருந்தவங்க சொல்றாங்க, நிச்சயமாக நீங்கள் எடுத்துரைத்து சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எடுத்து சொன்னாங்களே, இஸ்லாத்தை பரப்புனாங்களா சொல்றாங்க, நீங்கள் எடுத்துரைத்து நிறைவேற்றினீர், நன்மையை நாடினீர் என நாங்கள் சாட்சி கூறுவோம் என்றார்கள். நபியவர்கள் வந்து தங்கள் ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி பின்பு மக்களை நோக்கி திருப்பி அல்லாஹ் இதற்கு நீயே சாட்சி என்று மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க வந்திருப்பவர்கள் அனைவரும் வந்து இங்க வராதவர்கள்ட்ட வந்து இதை பத்தி எடுத்து கூறுங்க, நான் சொன்னது எல்லாத்தையும் எடுத்து கூறுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எல்லாத்தையும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொல்லுங்கன்னு சொன்னாங்கன்னா, செய்தியை வந்து கேள்விப்படுறவங்களை விட, செய்தியை கேள்விப்படுபவர்கள் சிலர் நேரடியாக கேட்பவர்களை விட நன்கு விளக்க முடியவர்களாக இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒவ்வொன்றாக வந்து கூறிய போது அதை ரபியா இப்னு உமையா இப்னு கலஃப் அலி மக்களுக்கு வந்து சத்தமிட்டு எடுத்து கூறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது வந்து ரபியா இப்னு உமையா இப்னு கலஃப் அலி மக்களுக்கு வந்து சத்தமிட்டு எடுத்து கூறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்களோட உரையை வந்து முழுமையாக முடிச்சும் போது வசனம் வந்து, இன்றைய தினம் நான் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என் அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கி வைத்து விட்டோம், உங்களுக்கு இஸ்லாமை மார்க்கமாக பொருத்திக் கொண்டோம் என்ற வசனம் இறங்கியது.
இந்த வசனத்தை கேட்ட உமர் அலி அவங்க வந்து கண் கலங்கினாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, நீங்க ஏன் வந்து அழுவதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து மார்க்கத்தை வந்து அதிகம் அதிகம் வந்து தெரிந்து கொண்டே வந்தோம். ஆனால் இப்போது வந்து மார்க்கம் வந்து முழுமையாக்கப்பட்டு விட்டது. முழுமையாக ஒன்று மீண்டும் குறைய ஆரம்பித்து விடுமோ என எண்ணி நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி உமர் அலி அவர்கள் வந்து கூறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வந்து உண்மையை தான் கூறுறீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உமர் அலி வந்து அழுவ ஆரம்பிக்கிறாங்க இந்த வசனத்தை கேட்டோன்னே. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் உமரே அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது, அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க உமர் அலி அவர்கள், இந்த வசனம் இறங்கினோடனே உமர் அலி அவர்கள் வந்து கண் கலங்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உமர் அலி அவர்கள் கேட்கறாங்க, உமரே, நீங்க ஏன் வந்து அழுவதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கு வந்து உமர் அலி அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தை அதிகம் அதிகம் தெரிந்து கொண்டே தான் வந்தோம். இப்போ மார்க்கம் வந்து முழுமையாக்கப்பட்டு விட்டது. முழுமையான ஒன்று மீண்டும் குறைய ஆரம்பித்து விடுமோ என எண்ணி அழுகிறேன் அப்படின்னு சொல்லி உமர் அலி அவர்கள் கூறும்போது, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து உண்மையை தான் கூறுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.